வெறுமனே வாய் வார்த்தைக்கு சொல்லையில் மனசார சொல்கிறேன், வேறு லெவல் சாப்பாடு.
செத்து ஒரு மனிதன் இறந்து அதை எப்படி அந்த சாம்பல் கொண்டு போடணுமோ.
இப்போ நீங்கள் பார்த்தது வந்து இப்படி தான் பிதிர்க்கடன் நீங்கள் செய்கிறாங்க.
2500 வருஷத்துக்கு முன்னம் தென்னிந்தியாவில் ஒரு வேடுவ முனிவர் ஒரு ஆள் வசித்து வந்தவராம்.
ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது, அதை பார்த்தோன்னே உண்மையாக கண்கலங்க வைக்கிற மாதிரி அப்படி ஒரு அமைப்பில் அமைச்சிருக்காங்க.
நாங்கள் நோயோட வந்து தோஞ்சி குளித்தாலே எங்களுக்கு நோய் தீர்ற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்தியாவில் போதி தர்மன் அப்படியான பரம்பரைகள் இருந்து நிறைய
கீரி முகத்தோடு வந்து நீராடினதால் கீரிமலை வந்து
உண்மையிலேயே சிறந்த ஒரு பக்திமயமாக இருக்குது. நாங்களே இப்படி மாறுவோம்னு நினைச்சு கூட பார்க்கல.
செத்த வீட்டுக்கு நடக்கிற அத்தனையும் இங்கே நடக்கும்.
இதில் நீராடி விட்டு அவள் மாவட்டபுரத்தடிக்கு போக அந்த குதிரை முகம் நீங்கினது.
கீரி முகம் மனிதமுமாக மாறினது, மற்றது குதிரை முகம் மனிதமுமாக மாறினதுன்னு சொல்லி நிறைய வரலாறு இந்த தீர்த்த கேணிக்கண்டு இருக்குது.
முகத்தில் ஏற்பட்ட விகாரமாக பார்க்குறதுக்கு குதிரை மாதிரி தோன்றின ஒரு வேற ஒரு வியாதியாக கூட இருந்திருக்கலாம்.
உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வித்தியாசமான கோயில் பார்க்கல நாங்கள், வெறுமே காணொலிக்காக சொல்லல. உதாரணம் சொல்ல போனால் இப்போ இருக்கிற அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அதே மாதிரி ஒரு வைத்திய முறை உண்டு முந்தி இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. தனியாகவே நாங்கள் இது புராண கதைகளாக மட்டும் யோசிக்காமல் சுமார் 5 கோபுரங்களோட ராவண தேசமான எங்களுடைய ஈழ தேசத்தை கம்பீரமாக காத்து வந்த ஒரு கோயில் போர்த்துகேயர் காலமான 1621ஆம் ஆண்டு அழிச்சொலிக்கப்படுது. அந்த நேரத்தில் கோயில் ஐயரான பரசுரபாணி ஐயர் என்ற ஒரு பிராமணர் இந்த கோயில் விக்கிரகங்கள் உட்பட கோயில் பொருட்கள் எல்லாத்தையும் போர்த்துகேயர் வழிபட்டு வந்த ஒரு தேவாலயத்தினுடைய கிணற்றிலேயே பாதுகாப்பான முறையில் பதுக்கி வைக்கிறார். அந்த போர்த்துகேயர் காலம் முடிஞ்ச பிறகு அதே விக்கிரகங்களையும் அதே பொருட்களையும் எடுத்து வந்து வழிபட்டு கொண்டு வராங்க. பேந்தர் கொஞ்ச காலம் போன பிறகு 1990களில் உள்நாட்டு யுத்தத்தின் போது மீண்டும் அந்த கோயில் தாக்கப்பட்டு தரமட்டமாக்கப்படுது. திரும்பவும் அதை மீள உருவாக்கி இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய ஈழ தேசத்தை கம்பீரமாக காத்து கொண்டிருந்த ஒரு கோயிலோட பழைய கோபுரத்துக்கு முன்னுக்கு நின்று நான் உங்களோட காட்சி கொண்டிருக்கேன். மற்றொரு காலங்களினூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பல உள்நாட்டு யுத்த வரலாறுகளை கொண்ட காங்கேசன்துறை என்ற இடத்துல அமையப்பட்டிருக்கிற கீரிமலை என்ற ஒரு சின்ன கிராமத்துக்கு முன்னுக்கு தான் நான் நிற்கிறேன். இந்த கீரிமலை என்றாலே எங்களுக்கு உடனே ஞாபகம் வர்றது நகுலேஸ்வர சிவனாலயம் தான். இந்த நகுலேஸ்வர சிவனாலயம் வெறுமனே திராவிட கட்டடக்கலைகளை மாத்திரமன்றி நிறைய இதிகாசங்களையும் நிறைய புராண கதைகளையும் கொண்டிருக்கு. அப்படி இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயிலோட அமைப்பு, இந்த கோயிலில் சூழ்ந்து இருக்கிற மக்களோட மனநிலை என்னென்று நாங்கள் அவங்களோட பேசி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவில் நாங்கள் கோயிலோட அமைப்பை உள்ளே போய் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாங்க போகலாம். Right, okay. இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. எங்களையும் இல்லை, யாரையுமே உள்ளுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வித்தியாசமான கோயில் பார்க்கல நாங்கள். வெறுமே காணொலிக்காக சொல்லல, சீரியஸாகவே எங்கே பார்த்தாலும் ஒரே சிலைகளும், எங்கே பார்த்தாலும் சிவ வடிவங்களும், ஒரே வண்ண மயங்களும். குறிப்பாக சொல்ல போனால் கருவறைக்கு வடக்கு பக்கமாக ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. அதை பார்த்தோன்னே உண்மையாக கண்கலங்க வைக்கிற மாதிரி அப்படி ஒரு அமைப்பில் அமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான கோயில். டைம் இருந்தான்றதை விட இது உண்மையாக எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில், எங்களோட அடையாளம். கட்டாயம் எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி ஒரான கோயில் தான் இது. உண்மையிலேயே சிறந்த ஒரு பக்திமயமாக இருக்குது. நாங்களே இப்படி மாறுவோம் நினைச்சு கூட பார்க்கல. நாங்கள் ஒவ்வொரு நாயும் மாற நாங்கள் வந்துட்டு தீர்த்த கேணிக்க குளிச்சுட்டு அப்படியே போகிறோம். நாங்கள் கோயிலுக்கு வர இல்லை, கிட்டத்தட்ட சின்ன வயசில் வந்திருக்கோம். அதுக்கு பிறகு இப்போ வந்திருக்கோம். உண்மையிலேயே ஒரு நல்ல கோயில், டிஃப்ரெண்டான அனுபவமாக இருக்குது. என்ன நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து மாடு ஆடு உட்பட கால்நடைகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கல் வந்து முதல் மாடுரஞ்சி கல்லுன்னு சொல்கிறது. இப்போ ஆடு மாடு உட்பட நிறைய விலங்குகள் வந்து இந்த கல்லில் வந்து தான் தங்களோட உடம்பை வந்து தேய்ச்சி அதில் இருக்கிற தெள்ளிகள் உண்ணிகள் என்றதை கலட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமாம் என்று சொல்கிறாங்க. இப்படி நிறைய கல் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும் இது இந்த கல்லுக்கு பேர் மாடுரஞ்சி கல்லாம். நல்ல ஒரு விஷயம் தான் இதுவும். அப்படியே கோயிலுக்கு வடக்கு பக்கமாக தான் கேணி இருக்குது. இங்கால கேணி, அங்கால பொன்னாலை, மாதகல் 9 கிலோமீட்டரில் மாதகல் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ கேணிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். கேணிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கேணி வந்து நிறைய வரலாறு இருக்குது. கீரி முகம் மனித முகமாக மாறினது, மற்றது குதிரை முகம் மனித முகம் மாறினதுன்னு சொல்லி நிறைய வரலாறு இந்த தீர்த்த கேணிக்கண்டு இருக்குது. அது சம்மந்தமாக தான் நாங்கள் அறிஞ்சு கொண்டுட்டு உங்களுக்கு அது சம்மந்தமாக தெளிவாக சொல்கிறோம். இப்போ நாங்கள் நேராக
அதை விட கூடுதலான மக்கள் இங்கே பிதிர்க்கடன் செய்கிறதுக்காண்டி தான் வருகினோம்.
பிதிர்க்கடன் வந்து என்னென்னா, இப்போ இறந்தவர்கள் வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக பிதிர்க்கடன் என்ற ஒரு விசேடமான பூசை ஒன்று செய்கிறவங்க. அது இங்கே மெயினாக மோஸ்ட்லி யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கீரிமலை என்ற ஒரு இடத்துல தான் இந்த பிதிர்க்கடன் செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ அதை என்ன அந்த பிதிர்க்கடன் செய்கிறாங்க என்றதை நாங்கள் அதையும் பார்க்கத்தான் போகிறோம். இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம், கடலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு கடல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இந்தியன் ஓஷன் கடல் தான்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓசன் ஒரு பக்கத்தை பார்க்கலாம், அதே இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கத்தை பார்க்கலாம்.
ஓ
இதில் ஒரு ஆரம்பமான ஆளுக்கு சிலை ஒன்று இருக்குது.
ஏனென்று சொன்னால் இந்த கோயில் புதுப்பித்ததில் ஆறுமுகநாவலர்ட்ட பங்கும் பெரிய அளவில் இருந்ததால் அவருக்காக சிலையை கொண்டு இங்கே வச்சுருக்காங்க.
ஓ, இந்த கோயில் புதுப்பிக்கிறதுக்கு ஆறுமுக நாவலர் பெரிய ஒரு பங்கு ஆட்டியிருக்கிறார். அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டது நாங்கள் அது உங்களுக்கு வீடியோவில் சொல்லுவோம் நாங்கள் அது சம்மந்தமாக என்னென்று. ஆறுமுக நாவலர் இந்த கீரிமலை இல்லை, நிறைய யாழ்ப்பாணத்தில் நிறைய தமிழ் கோயில்கள் உட்பட தமிழ் பாடசாலைகள் மற்றது இந்து பாடசாலைகள் உருவாகிறதுக்கும் ஆறுமுக நாவலர் பெரிய பங்கு ஒன்று ஆட்டியிருக்கிறார். ஆறுமுக நாவலரை பற்றி கதைக்க போனாலே அது ஒரு தனி வீடியோவை செய்யலாம். அதை நாங்கள் எங்களோட சேனலில் அதையும் ஒரு பதிவேற்றுவோம் கட்டாயம். ஏன்னாடா ஆறுமுக நாவலர் அதில் தான் இப்போ நிறைய ஹிந்துஸ் யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு இருக்கோம். மற்றது அங்காளி சைட் ஃபுல்லாக பிதிர்க்கடன் தான் செய்கிறாங்க. நான் இப்போ பிதிர்க்கடன் என்னென்னு செய்கிறாங்கன்றதை பார்த்துட்டு தொடர்ந்து நாங்கள் கேணியை பார்ப்போம். பிதிர்க்கடன் செய்கிறதுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் இங்கே மக்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. தூர தூர இடங்கள்ல இருந்து பஸ் எடுத்து எல்லாம் வந்து தான் இங்கே பிதிர்க்கடன் செய்வாங்க. இப்போ அங்கே ஒரு ஃபேமிலி ஒன்று தங்களோட பிதிர்க்கடனை நிறைவேற்றுறதுக்காண்டி கடலுக்கு போய்க்கொண்டிருக்காங்களா, அது சம்மந்தமாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாங்கோ. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து இப்படி தான் பிதிர்க்கடன் இங்கே செய்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அந்த கொல்லி வைக்கிறேன்னு சொல்லி கொல்லி வச்சாக்கள் தான் இந்த பிதிர்க்கடன் செய்வாங்க. அதான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா போக சொல்கிறேன். உன் சொன்ன மாதிரிலாம் இங்கெல்லாம் இந்தியாவுக்கெல்லாம் போவே இல்லாது. வேணுமெண்டா அங்கால அப்படியே காங்கேசன்துறை தான் பக்கத்தில், இந்தியாவிலேருந்து பார்த்தாலே தெரியும் காங்கேசன்துறை தான். அடுத்த துறைமுகம் பக்கத்தில் இருக்கிற காங்கேசன்துறை தான். இந்தியாவிலேருந்து நீங்கள் கட்டாயம் இப்போ இந்தியாவிலேருந்து நிறைய உறவுகள் கப்பல் மூலமாக தொடர்ந்து வர போகிறாங்க தானே. பக்கத்தில் பலாலி ஏர்போர்ட்டும் பக்கத்தில், பலாலி ஏர்போர்ட் மூலமாக இலங்கைக்கு வர மக்கள், யாழ்ப்பாணத்துக்கு வர மக்கள் கட்டாயம் ஒருக்கா வந்து கீரிமலையில் வந்துட்டு போகிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. வந்து பார்த்துட்டு போகிறது உங்களுக்கு நல்லா இருக்குமென்னு யோசிக்கிறேன். பொதுவாக இந்த கோயிலில் மட்டுமா பெருசாக பிதிர்க்கடன் செய்கிறது?
பெருசாக செய்கிற இந்த கோயிலில்.
ஆ,
ஆனால் திக்கம்திலேயும் இருக்குது.
எங்கே இருக்குது?
திக்கம் திக்கம் ஓ பருத்தித்துறை திக்க கடற்கரையிலேயும் அதை செய்கிறது கோயில் ஒன்று இருக்கும்.
திக்கம் எங்கே அது? ஆ, பருத்தித்துறை. ஆ, அதுக்கான தனியாக கோயில் ஒன்று இருக்கா? ஆ
மற்றது இங்கே இருக்குது வில்லுண்டி பிள்ளையார் அந்த கோயில் இருக்குது.
ஆ, வில்லுண்டி பிள்ளையார் கோயில் இருக்கு. ஆ,
அப்படி சில கோயில்கள் இருக்குது அந்த தரிசனம். இதுதான் கூடுதலாக புனிதமானது.
இதுதான்.
கூடுதலாக இங்கே செய்கிறது என்ன.
கீரிமலைண்டா புனிதமானது.
ஓ, இப்போ பார்த்ததுலேயே வந்ததுலேருந்து ஒரே பிஸியாக தான் இருக்குது. நாங்களும் வார நாங்கள் டெய்லி ஒரு ஞாயிறு வார நாங்கள் ஒரே இங்கே தான் அப்படி தான் இருக்குது.
ஓ மாறீங்களா?
அப்போ பிதிர்க்கடன் செய்கிறதுன்றது தனி எல்லா இடத்துலையும் மாதிரி முறை தானே, இல்லாட்டி இங்கே வேறு தனி ஒரு முறை இருக்கா?
இல்லை, இதுக்குண்டு இந்த பிராமணர் செய்கிற ஒரு விதிமுறை ஒன்று இருக்குத்தானே.
ஆ
அதாவது செத்து ஒரு மனிதன் இறந்து அதை எப்படி அந்த சாம்பெல்லாம் கொண்டு போடணுமோ அதே மாதிரி இங்கே அந்த கிதியெல்லாம் செய்து அந்த எரிக்கிற எல்லாம் செய்து கடலில் போட்டு திருப்பி புண்ணியானம் செய்து வேண்டு எல்லாம் எல்லாம் அந்த செத்த வீட்டுக்கு நடக்கிற அத்தனையும் இங்கே நடக்கும்.
ஆ நடந்து மற்றது இப்போ என்னண்டா அந்த 31 நாளுக்கு பிறகு நடக்கிறது.
31 நாள் இறந்து 31 நாள் தான் இந்த துடக்கு கழிச்சு இங்கே வந்து இங்கே கிரியை செய்ய வர அங்கே துடக்கு கழிப்பினோம்.
இறந்து 31 நாள் அளவன்
வீட்டை
கழிப்பினமா துட கழிச்சு பேருந்து அன்னதானம் வழங்குறது அவங்ககிட்ட வீட்டை.
அன்னதானம் வீட்டை வாரு சவண்டி என்று ஒன்று இருக்குது.
ஆ என்னண்டு சமண்டிகரண கிரிகை.
சவண்டிகரண கிரிகை என்று ஒன்று இருக்குது. சவண்டிகரண கிரிகை கிரிகை அந்த கிரியை அவங்க வீட்டை வச்சு செய்கிறது.
ஆ வீட்டை செய்கிறது.
ம்
இது காலங்காலமாக முன்னோர்களும் இப்படித்தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ போய்கொண்டிருக்கேன்னு.
முன்னோர்களோ அதே மாதிரி இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம். ம்
மற்றது நீங்கள் எந்த இடம்?
நான் அச்சுவேலி.
அச்சுவேலியிலிருந்து இங்கே வாரீங்கன்னு.
ம்
அப்போ யாழ்ப்பாணத்தில் மோஸ்ட்லி கூடுதலாக இங்கே கீரிமலை வரீனமே.
எல்லா இடம் பவனியாலேருந்து விட்டு இங்கே வாரது.
அப்போ கூடுதலாக யாழ்ப்பாணம் கீரிமலை என்றாவே பிதிர்கடனுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்கேன்.
பவனியா எல்லாரும். ஓ ஓ ஓ சிறப்பாக இது வந்து அந்த புனிதமானது என்னென்னா அந்த அந்த ரெண்டு ராகு இது ரெண்டு இருக்கிற கீரி தலையும் குதிரை முகத்தோட அதில் வந்து இதில் தோஞ்சி ரெண்டு அப்புறம் அந்த புனிதமாக அது மறைஞ்சதாம்.
ஓகே, நன்றி ஐயாவை. கீரி முகத்து குதிரை முகத்துடையும் வந்தாங்க. ம் இப்போ எங்களில் இருக்கிற பிணிகள் தீர்ற மாதிரி இருக்கேன்னு.
அந்த வரலாறு புண்ணிகள் தீரும் தீர்த்தம்.
ஆ
இந்த புனித தீர்த்தக்கரை புண்ணிய பூமி என்று சொல்கிறோம்.
ஓ
இதில் வந்து உண்மையில் ஒரு நாங்கள் நோயோடு வந்து இதில் தோஞ்சி குளித்தாலே எங்களுக்கு நோய் தீர்ற மாதிரி இருக்கும்.
ம் மன நிம்மதியாகவும் இருக்குமே.
ம் நன்றி.
ம் சரி, நன்றி ஐயாவை.
ஓகே.
இப்போ நாங்கள் கதை கேட்கல அந்த ஐயா சொன்னவர் இந்த கேணியில் கீரிமுகம் குதிரைமுகம் நீங்கினன்னு சொல்லி. இதே மாதிரி ஒரு வரலாறு தான் அந்த கோயில்லையும் போட்டிருந்தோமே. என்னன்னு சொன்னால், ஜமதக்கினி முனிவர் என்ற ஒரு ஆள் கீரிமுகத்தோட வந்து இந்த ஆலய தீர்த்தக்கேணியில் நீராடி அவர்கிட்ட கீரிமுகம் மறைஞ்சேன்னு சொல்லி. இதே மாதிரி மாவட்டபுரம் பக்கத்துலான் இருக்குது. அங்கேயும் ஒரு இளவரசி ஒரு ஆளுக்கு குதிரை முகம் இருந்து அவாம் இடத்துல வந்து நீராடினதில் அவாட குதிரை முகம் மறைஞ்சேன்னு சொல்லி, அதால் இந்த தீர்த்தக்கேணி புனிதம் அடைஞ்சேன்னு சொல்லியும் மக்கள் பரவலாக நம்புகிறாங்க. அப்படி ஒரு கதை தான் இங்கே அந்த பேச்சு வழக்கில் ஒரு கதையாக இங்கே இருக்குது. வாய்மொழி கதையாக இந்த கீரிமலையை பற்றி இருக்கிற ஒரு கதை உண்டு. இதை நாங்கள் ஏன் வேறு மாதிரி சிந்திக்கக்கூடாது? எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், அந்த காலத்தில் இங்கே ஒரு சிறப்பான ஒரு வைத்திய முறை ஒன்று இருந்திருக்கலாம்.
ம்
இந்த சிராப்டர் மடம்னு சொல்லி இதில் தொல்பொருள் காட்சியால்
தொல்பொருள் காட்சியால் வந்து அது பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களா? அது உள்ளுக்க போக விட இல்லை, பிளாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒருவேளை இப்போ உண்ட பார்வையில் யோசிக்க ஒருவேளை முதல் இங்கே ஒரு வைத்திய முறை ஒன்று சிறந்து விளங்கி கொண்டு இருக்கலாம். மேபி அந்த வைத்திய முறைகளாலையும் மற்றது இந்த புனித தீர்த்தத்தாலையும் அதை குணப்படுத்தக்கூடிய சக்தி எங்கள்கிட்ட இருந்திருக்கலாம். எப்படி இப்போ இந்தியாவில் போதி தர்மன் அப்படியான பரம்பரைகள் இருந்து நிறைய வருத்தங்களை இல்லாமல் ஆக்கினதோ, இப்போ சைனாலையும் சரி நிறைய வருத்தங்களை இல்லாமல் ஆக்கினது மாதிரி இதையும் இப்படி செஞ்சிருக்கலாம். உதாரணம் சொல்ல போனால் இப்போ இருக்கிற அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அதே மாதிரி ஒரு வைத்திய முறை உண்டு முந்தி இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. தனியாகவே நாங்கள் இது புராண கதைகளாக மட்டும் யோசிக்காமல் இப்படியும் யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இது வந்து வெறுமனே புராண கதைகள் இல்லாமல் இது சம்பந்தமான நூல்கள்லையும் வரலாற்று நூல்கள்லையும் இதை சொல்லியிருக்காங்க. இந்த நூல் வந்து யாழ்ப்பாண வைபக மாலை, சீர்பதா குலனவாறு, மற்றது கைலாச மாலை, நகுலேஸ்வர புராணம், நகுலகிரி புராணம், நகுலேஸ்வரர் வினோத விசித்திர கவிக்கொத்து, நகுலாம்பிகை குறவஞ்சி, மற்றது நகுலமலை சதகம் என்ற நூல்கள்லையும் இது சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கு. இப்போ வெறுமனே இது ஒரு புராண கதைகளா கட்டுக்கதைகளான்னு இல்லாமல் இதுக்கான தகுந்த ஆதாரங்களும் இருக்கிறதால இதை நாங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக தான் இருக்குது. இப்போ நீ சொன்ன மாதிரி முதல்வர் வைத்திய முறை இதுக்கு சிறந்து விளங்கி இருக்கலாம். இப்போ எல்லாரும் அதை சொல்லி கொண்டு இருக்கிறது, மற்ற நிறைய புராண கதைகளும் இருக்கிறதால நாங்கள் இதை கொஞ்சம் வெறுமனே இது ஒரு எங்களோட பண்டைய காலத்து கதைகள் என்று விடாமல் இது சம்மந்தமாக நாங்கள் இனி வளர்ந்து வர்ற இளம் சமுதாயம் இது சம்மந்தமான ஒரு அறிவு கட்டாயம் தெரிஞ்சு இருக்க வேணும்.
அப்படி தெரிஞ்சிருக்கிறது நல்லந்தான். இப்போ யானை இப்போ குதிரை முகம் என்று சொல்கிறது தனியாக குதிரை முகமாகவே இல்லாமல் அது ஒரு வேற ஒரு டிசீஸால் அவைக்கு அந்த முகத்தில் ஏற்பட்ட விகாரமாக பார்க்குறதுக்கு குதிரை மாதிரி தோன்றின ஒரு வேற ஒரு வியாதியாக கூட இருந்திருக்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ கூவை கட்டுன்ற ஒரு அம்மை நோய் இருக்குது தானே, கூவை கட்டுன்ற ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் வந்தால் எங்களோட முகம் வந்து லைட்டாக வீங்கிற மாதிரியான அம்சம் இருக்குது தானே. கூவை நோய்ன்றது உண்மையிலேயே அதை சொல்ல போனால் சயின்டிஃபிக்காக சொல்ல போனால் அது ஒரு நுண்ணங்கி தொற்றால் வர்ற ஒரு வருத்தம். அப்படியான ஒரு நோய் இருக்கிற மாதிரியும் முதல் விகாரம் அடைஞ்சிருக்கலாம், முகம் வந்து விகாரம் அடைஞ்சிருக்கலாம். அந்த விகாரம் அடைஞ்ச முகத்துக்கான பிணியை நோக்கிற தீக்கிறதுக்காண்டி இந்த கோயிலில் வந்து நீராடிக்கலாம். மற்றது இன்றைக்கு வரைக்கும் யாழ்ப்பாணம் உட்பட நிறைய பகுதிகளில் இந்த அம்மை நோய் என்ற குறிப்பிட்ட நோய் வந்தால் அந்த குறிப்பிட்ட காலம் முடிஞ்சோடனே கட்டாயம் எல்லா கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் தங்களோட ஏரியாவுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் அந்த கோயிலில் அவங்களோட கோயில் தீர்த்தத்தில் இல்லாட்டி கோயில் கிணறுல கட்டாயம் குளிப்பாங்க. இன்றைக்கு வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் இது இருந்துட்டு வருது. எனக்கு வந்த மட்டும் நானும் எங்களோட கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற எங்களோட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் நான் குளிச்சிருக்கேன். நான் அந்த அந்த அம்மை நோய்ன்றது முடிஞ்ச பிறகு நீயும் கட்டாயம் குளிச்சிருப்பேன் நினைக்கிறேன்.
எனக்கு நல்ல வாழ இது வரைக்கும் அம்மன் நோய் என்றது வந்ததில்லை.
அப்படி கட்டாயம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அப்படி இருக்குது. நானும் சின்ன வயசுல யோசிச்சேன், நான் ஏன் கட்டாயம் கோயிலுக்கு வர்றேன் அப்படி இப்படின்னு எல்லாம். ஆனால் உண்மையிலே இது ஒரு ஐதீகம்ன்றதை விட ஒரு நம்பிக்கைன்றதை விட ஒரு என்ன சொல்கிறது, எங்களோட வாழ்கிற வழிமுறைகளை நிறைய எங்களோட சமூகத்துக்கு எங்களோட சமயம் நிறைய சொல்லியிருக்கு. இப்போ எங்களோட சமயம் மட்டும் இல்லாமல் பொதுவாக இப்போ மற்ற மற்ற சமயம் நாம் அடுத்தடுத்த சமயங்களும் இது சம்மந்தமாக காய்ச்சிருக்கு. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இப்போ ஆராய்ஞ்சு கொண்டு போக போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் கீரிமலைக்கும் வந்திருக்கோம். அண்ணா காய்ச்சிட்டு வாடா. Rox vlog.
சரிங்கண்ணா, நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்கண்ணே?
ஓ, நான் இங்கே பிரதேச வேலை செய்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு 5 வருஷம் இருக்கும் இங்கே வேலைக்கு.
5 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க. ஓகே, 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு இந்த ஆலய வரலாறை பற்றி ஓரளவு தெரிஞ்சிருக்க தானே வேணும். அப்போ
இந்த கேணியானது 2500 வருஷத்துக்கு முற்பட்டது. இந்த 2500 வருஷத்துக்கு முன்னம் தென்னிந்தியாவில் ஒரு வேடுவ முனிவர் ஒரு ஆள் வசித்து வந்துவரான். அந்த முனிவர் வந்து ஒரு பாவம் செய்ததால் அவருக்கு பாவம், ஒரு நகுல முனிவர் அவருக்கு பேர். அவர் வந்து பாவம் செய்ததால் அவருக்கு கீரி முகமாக மாறினது. அந்த கீரி முகம் நீங்காமல் அவர் பல ஆலயங்களை வழிபாடு செய்து அவருக்கு கீரி முகம் நீங்கியலை. அதுக்கு பிறகு அவர் ஒரு தவச்சொல் முனிவரிடம் தவம் இருப்பின முனிவர் அவர்கிட்ட போய் வாக்குமூலத்தின்படி கடல் நீரும் நன்னீரும் சேர இடம் வடபகுதியில் இருக்குது. அந்த வடபகுதியில் நன்னீரும் சேர இடத்துல நீராடி விட்டு அருகில் உள்ள சிவன் ஆலயத்தை வழிபாடு செய்யண்டு அவர் அதன் பின் பாக்கி நீரோடாக இந்த இடத்துக்கு வந்து அவர் இதில் வந்து நீராடி அவருடைய சிவனை தரிசனம் செய்த உடனே அவர்கிட்ட கீரி முகம் படிப்படியாக இதில் குறைஞ்ச நீங்கின இடம்தான் இந்த இடம். அதால் வந்து இந்த இடத்துக்கு வந்து கீரி மலையண்டு அந்த இந்த கீரி முகத்தோடு வந்து நீராடினதால் கீரி மலையண்டு வந்து இந்த கீரிமலை என்ற மலை பகுதி வந்து அந்த நேவின்ற கேம்புக்குள்ளே இருக்குது. அதுன்ற இடத்துக்கு இன்னும் விடாயினம். அதால் இந்த இடத்துக்கு கீரிமலை என்று, அதாவது முந்தின பேர் வந்து இந்த இடத்துக்கு கண்டகி தீர்த்தம் என பெயர் பெற்றது.
கான்டாக்ட்.
அந்த கீரிமுகன் நீங்கினதால் இதில் புண்ணிய தீர்த்த கரையண்டு வந்தது. முந்தின பேர் வந்து நகுலேஸ்வரத்துக்கு திருத்தம்பலேஸ்வரம். திருத்தம்பலேஸ்வரம் என்ற சிவன் ஆலயம் வந்து கீரி என்ற பேருக்கு ரெண்டு பேர் இருக்குது. கீரியன்னு சொல்கிறது, நகுலமன்னு சொல்லுவினோம். அந்த நகுலம் என்ற பேரை வந்து நகுலேஸ்வரர் என்ற பேரை திருத்தம்பலேஸ்வரன் சிவனாலயத்துக்கு நகுலேஸ்வரர் என்ற பேர் உண்டாயிட்டு. அதுக்கு பிறகு மாதுரபுரவள்ளி என்ற ஒரு சோழ அரசனுடைய மகள் மாதுரபுரவள்ளி, அவ வந்து ஒரு முனிவர் தவம் செய்திருக்க தவத்தை குழப்பினது அவாக்கு ஒரு கும்ப நோயும் குதிரை முகம் போன்ற முகமும் ஆனது. அவாக்கு இந்த கீரிமுகன் நீங்கின செய்தியை கேட்டு அவ வந்து இதில் வந்து நீராடி அவன் குதிரை முகம் நீங்கினது. மாண்டா குதிரை குதிரை முகத்தை விட்ட இடம் மாவிட்டபுரம். இதில் நீராடி விட்டு அவள் மாவிட்டபுரத்தடிக்கு போக அந்த குதிரை முகம் நீங்கினது. அந்த இடத்துக்கு பேர் மாவண்டா குதிரை, குதிரை முகத்தை விட்ட இடம் மாவிட்ட புறங்கந்தசாமி கோயிலாண்டு வந்தது.
அப்போ இதெல்லாம் கட்டாயமாக ஒரு காரண பேராக தான் இருக்குதுண்ணே.
இதில் வந்து ஊட்டு வந்து இந்த பொந்து மாதிரி இருக்கிறது இல்லை, அதுக்குள்ளால ஊட்டு வர்றது நல்ல தண்ணி வரும், கடல் தண்ணியும் வருது.
ஓ ஓ ஓ
அந்த இதில் வந்து நிலக்கீழ் இதுன்ற தண்ணின்ற மகத்துவம் என்னன்னு சொன்னால் கடல் நீரும் நன்னீரும், அதாவது நிலக்கீழ் நீர் ஊட்டும் கடல் நீரும் சேர்றதால இதுன்ற மகத்துவம்.
ஆ
அதில் நீராடுறதால தோஷங்கள் நீங்கள் தான், நாகதோஷங்கள் சனி தோஷங்கள் உள்ள இதில் நீராடிவினம். அடுத்தது இறந்தாக்களுக்கு 31ஆம் நாத்து பிதிர்கடன் செய்கிறார்கள் இருக்க அதை நீராடிவினம்.
ஓ
அடுத்தது முப்புறப்பில் இதுகள் செய்கிறது என்னன்னு சொல்கிற அந்திரடிகள் இதுகள் செய்யாமல் தாய் தந்தையருக்கு செய்யாமல் விட்ட இதுகள் இருக்குன்னு நான் அந்த பிதிர்களுக்குரிய இதுகளை வந்து செய்துட்டு இதில் வந்து நீராடினோம்.
சரி. ஓ
அடுத்தவங்க ஆடி அமாவாசை சிவராத்திரியில் இங்கே வந்து தீர்த்தம் ஆடுறது சுவாமி.
மற்ற இந்த ஆலய வந்து தீர்த்தம் வந்து இது வந்து இப்போ பராமரித்து வர்றது யார்? இந்த தீர்த்தக்கணியில்
இதை வந்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தான் மெயின்டைன் பண்ணி வருது.
மெயின்டைன் பண்ணி வருது. இது முதல் இருந்த அமைப்புக்கும் இப்போ இருக்கிற அமைப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
இப்போ வந்து வடக்கு மாகாண சபைன்ற நிதி ஒதுக்கோட கட்டப்பட்டதான் இது கேணி. இப்போ 2021 கட்டப்பட்ட கட்ட துவங்கினது.
2021 கட்டியிருக்காங்க என்ன? ஆ
இடையில சின்ன சின்ன பிரச்சனைகளால் இழுபட்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே தான் முடிவு அடைஞ்சது.
ஓ முதல் நானும் ஸ்டார்ட்ல முன்னி வந்திருக்கேன். முதலெல்லாம் சேரும் சகதியமாக தான் இருந்தது தீர்த்தக்கேணி. ஆனால் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு. இது காரணம் எங்கட வலிகாமம் வடக்கு பிரதேச சபை என்றதில்
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் வடக்கு மாகாண சபைன்ற நிதி ஒதுக்கோடலையும் இந்த கருங்கல் இந்த ஒவ்வொரு கருங்கல்லும் 80,000 கிட்ட முடிஞ்சுது.
முடிஞ்சு.
ஒவ்வொரு கருங்கல் தூணும் இது இது வந்து ஒரு அடி 5000 ரூபாய்க்கிட்ட முடிஞ்சுது.
ஆ ஓகே. ஆ
அப்படியான இதுகளை செய்த இன்னும் வேலை திட்டங்கள் கணக்காக செய்ய இருக்கு. இந்த இடையில நிற்கிது. இப்போ நாட்டு பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறையால்.
நிதி பற்றாக்குறை. உங்களோட பேர் என்ன?
என் பேர் தனுசன்.
அதான் சார், உண்மையிலே உங்களுக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்க மாட்டேன். எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது இப்போ.
அந்த பகுதி தான் அந்தரடி கிரியைகள் சாம்பல்கள் ஓட்டுற இடம்.
ஓ ஓ அது இப்போ நாங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் வந்து நாங்கள். மற்றது இன்னொன்று சொன்னீங்க பக்கத்தில் முத்துமாரியம்மன் கோயிலண்டு.
மாரியம்மன் முத்து மாரியம்மன் கோயில் அந்த நீங்கள் இந்த லைட் போட்டு கிடக்குது அந்த ரோடு, அந்த ரோட்டால் நீ போய்க்க ஒரு சொட்டு தூரத்தில் முதலாவது ஒழுங்கு
ஓ ஓ அதுக்குள்ளே சமாதி இருக்குன்னு சொன்னீங்க என்ன?
சித்தர்கள் சமாதி அடைஞ்ச இடம். அதை வந்து முந்தின காலத்திலேயும் தாங்களே தங்களுக்கு இறந்த சாகப்புறம்னு தெரிஞ்சால் அதுக்கு உரிய இடத்தை தாண்டி கட்டின ஜீவ சமாதின்னு சொல்கிறேன் அந்த இடம்.
சமாதி ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. ஆ ஓகே.
அதான் அந்த கீரிமுகமும் குதிரை முகமும் அங்கால கிடக்கிற அதில் இருக்கிறது கீரிமுகமும் குதிரை முகம்.
ஆ ஓகே. அதில் இருக்கு என்ன சில.
அஸ்தி ஒரு இடம், அந்த வரம்பு இருக்குது தானே, வரம்பு அஸ்தி வந்து இங்கால வெறாம போட்டுருக்கு.
ஓ
வரம்புக்கு அங்கால போட்டால் அஸ்தி வந்து இங்கால வந்து ஆக்கள் நீராடுவினா நீராடுற இடத்துல வரக்கூடாதுன்றதுக்கான அந்த கல் வரம்பு போட்டு அஸ்திகளை இதாண்டி இருக்கு.
ஓ ஓகேங்க, நன்றி அண்ணா. அவ்வளோ நேரம் உங்களுக்கு எவ்வளோ டீட்டெயில்ஸ் சொன்னதுக்கு நன்றி.
ஓகே, ஓகே.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
அடுத்தது இந்த பின்புறம் இருக்குது தானே வாய்க்கால், அந்த வாய்க்கால் பகுதி வந்து ஆக்கள் தோசத்துக்கு நீராடு, இந்த கடலில் உள்ள நீராட பண்ண நாக தோஷங்கள் சனி தோஷம் இருக்குதான், அதில் போய் அதிலேயும் நீராடுவினா நீராடி இங்கால வந்து நல்ல தண்ணி இருக்குது.
ஓ ஓ ஓ நீராடுங்க. இது வந்து ஆண்களுக்குரிய கேணியும் அங்கால பின்னுக்கு பெண்களுக்குரிய கேணியும் இருக்கேனே.
ஓ பெண்களுக்கு இது ஆண்கள், அங்கால பெண்கள்.
அங்கால சைடால போகிற பெண்களுக்குரிய கேணிகளையும் இருக்கேனே. சரி அண்ணா, நன்றியா.
அடியவா வேண்டி உண்டு.
என்ன சிக்கல் அங்கே இருக்காங்க.
ம்.
கடல் தண்ணி கலந்துட்டு.
ஓகே, நாங்கள் இனி கேணிக்கு குளிக்க போகிறோம். ஸோ ரெடியாக போகிறோம். இனி அடுத்தது கேணியை குளிச்சுட்டு தொடர்ந்து நாங்கள் அங்கே முத்துமாரியம்மன் கோயில் ஒன்று இருக்கோம், அதையும் பார்த்துட்டு வழிகிட்ட போகிறோம்.